சென்னையில் வீடு வாங்குறது கனவுங்க. இந்த கனவை நினைவாக்கி கொண்டிருக்க உங்களோட விடிஎம் பில்டர்ஸ் இந்த வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு நார்த் ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு கிராண்டியரான டோரு, கார் பார்க்கிங்க்கு தனியாக டோர் கொடுத்துருக்காங்க, விசிட்டருக்குன்னு தனியாக ஒரு கேட்டும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கில் நல்ல ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் சூப்பராகவே இருக்குங்க இந்த டோரு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டோட செட்பேக் ஏரியா தாங்க. ஸோ கார் பார்க்கிங் தான் பார்க்குறோம். ரஃப் டைல்ஸில் உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங்கில் சம்பு, செப்டி டேங்க்கு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காமன் டாய்லெட்டு உங்களுக்கு ஸ்டெப்ஸு கீழே கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஒரு எக்ஸ்யூவி பெரிய காரு, இனோவா, எர்டிகா அந்த மாதிரி எல்லா டைப் காரும், ஃபார்ச்சுனர் கூட நீங்கள் வந்து நிற்கலாம், அசால்ட்டாக நிற்குங்க. ஏன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் தான். கார் பார்க்கிங் சைஸ் இதெல்லாம் டீட்டெயில்ஸ்லாம் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் தரேன், செக் பண்ணிங்க. இது ஒரு காமன் டாய்லெட்டு, படிக்கட்டு கீழே கொடுத்துருக்காங்க. ஒரு அழகான யூபிவிசி டோர் போட்டு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அழகான டைல்ஸ் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து இந்தியன் கிளாஸெட் வச்சு கொடுத்துருவாங்க. படிக்கட்டு கீழே உங்களுக்கு வந்து இன்வெர்டருக்கு ப்ரொவிஷனும் கொடுத்துட்றாங்க. மறுபடியும் நம்ம கார் பார்க்கிங்கோட வியூ தான் காட்டுறோம். மேலே வந்து ஸ்பாட் லைட்லாம் போட்டு இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கார் பார்க்கிங் கார் பார்க்கிங் நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குங்க. கார் பார்க்கிங்லாம் வந்து இங்கே வந்தீங்கன்னா மெயின் கேட்டு, மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா நார்த் ஈஸ்ட் கார்னரில் நல்ல ஒரு டீக் டோர் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லும் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோருக்கு முன்னாடி கிரானைட்டில் ஸ்டெப்ஸ் வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே ஹால் தாங்க. நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஹாலில் நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்து இந்த ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு ஃப்ரெஞ்ச் கிளாஃப் விண்டோ கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்லாயிருக்கு. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு அந்த சைஸில் இருக்குங்க உங்களுக்கு ஹாலோட சைஸு. மேலே வந்து ஸ்பாட் லைட்லாம் போட்டு உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங் அழகாக வந்து ஒரு டிசைனர் லைட்டும் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு கிளாஸி லுக்கில் இருக்குங்க. ஸோ இங்கேருந்து வந்தீங்கன்னா இது நார்த் ஃபேஸிங்கிறதுனால உங்களுக்கு வந்து அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் வந்து ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் வந்து நல்ல ஒரு அழகான ஒரு டீசென்ட் சைஸில் டைல்ஸ் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பைஸ் ரேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து கபோர்டு எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து க்ளோஸ் பண்ணி அழகாக கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. மேலே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வந்து கபோர்டு வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு சூப்பரான லுக் இருக்குங்க. இங்கேருந்து நான் உங்களுக்கு வந்து இந்த சைட்லேருந்து வியூ காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வியூ பார்த்தீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட டோர் வந்து அழகான ஃப்ளஷ் டோர் தான். மேலே வந்து உங்களுக்கு வந்து நைட் லேம்ப் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலுக்கு பதினஞ்சுன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து பக்காவாக ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க, அதுவும் நல்லாயிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா கபோர்டு. கபோர்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு அழகான ஒரு கிளாஸும் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் அழகாகவே இருக்குங்க இந்த பெட்ரூமு. வாங்க இன்னொரு பெட்ரூமும் பார்த்துடலாம். இது வந்து இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூமுங்க. இதுவும் நல்லா அழகான ஒரு ஃப்ளஷ் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் நல்ல ஒரு பெரிய விண்டோ ஒன்று கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினஞ்சுன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, மேலே வந்து ஸ்பாட் லைட்லாம் போட்டு அழகாக இருக்குது. நல்ல ஒரு பெரிய விண்டோ. இந்த பெட்ரூமில் ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே ஒரு விண்டோ இருக்குது, இதுலேயும் ஒரு விண்டோ இருக்குங்க. இதுலேயும் வந்து கபோர்டு ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு அட்டாச் டாய்லெட். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் மூணு டாய்லெட்டுங்க. ஸோ இதுவும் வந்து அழகாக இருக்குது. இதுலேயும் வந்து ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்குங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. அது ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெலாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். Thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோ அடுத்து உங்களை சந்திக்கிறேன்.